TNPSC ஒரு முக்கியமான அறிவிப்பை தேர்வர்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலை வாய்ப்பிற்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க Whatsapp group link மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலை வாய்ப்புக்குள்ள மறக்காம இணைங்க. அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற பல்வேறு காலி பணியிடங்களை TNPSC மூலமாக வந்து நிரப்பிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 1, Group 2, Group 4 உள்ளிட்ட பல்வேறு காலி பணியிடங்களுக்கு TNPSC மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ஒரு முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 160/2025. அந்த ப்ரெஸ் ரிலீஸில் Combined Civil Service Examination Group 2 மற்றும் Group 2A அதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து 15/7/2025 அன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கான தேர்வும் வந்து பார்த்தீங்கன்னா 28/9/2025 அன்னைக்கு நடைபெற்றது. ஸோ இந்த நிலையில இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணியிருந்தவங்க மற்றும் எழுதினவங்க வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய OTR login பயன்படுத்தி, அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பயன்படுத்தி ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, have you studied biology or botany or zoology as one of the subject in HSC? அதாவது நீங்கள் +2ல பயாலஜி அல்லது பாட்னி அல்லது ஜுவாலஜி உள்ளிட்ட படிப்புகள் உள்ளிட்ட சப்ஜெக்டை ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து +2ல படிச்சிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு எஸ் அல்லது நோ அப்படின்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னா 25/11/2025. ஸோ TNPSC Group 2 எழுதுனவங்க மறக்காமல் இந்த அப்டேட்டை வந்து பண்ணிடுங்க. ஸோ மேலும் இது போன்ற TNPSC மற்றும் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களுக்கு மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.